இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். நவகிரகங்கள்லேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானோட வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குரு பகவான் எந்த வீட்டில் வக்கரம் அடைஞ்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலசக்கரத்தோட ரெண்டாவது வீடு, தனம், வாக்கு, குடும்பம், இந்த மூணையும் குறிக்கக்கூடிய இடத்துல தான் அவர் வக்கரம் அடைஞ்சிருந்தாரு. இப்போ வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த காலசக்கரத்தோட ரெண்டாவது வீட்டில் குரு பலமிழந்துட்டார் அப்படிங்கும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனம், காசு பணம் அப்படிங்கிறது வந்திருக்காது. வாக்கு, கொடுத்த வாக்கு அப்படிங்கிறத காப்பாற்றிருக்க முடியாது. குடும்பம், குடும்ப உறவுகள்லையும் பல சர்ச்சைகள், சிக்கல்கள், இது எல்லாத்தையுமே குரு பகவானோட அந்த பலம் இழந்த காரணத்தால கெட்டு போயிருக்கும். இப்போ அந்த இடத்துல குரு பகவான் பலம் அடைகிறார். அப்போ அவரோட பார்வைக்கும் பலம் கிடைக்குது. குரு பகவான் தான் இருக்கிற வீட்டிலேருந்து அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு வீட்டை பார்க்குறாரு. அந்த வகையில கன்னிராசி, விருச்சிக ராசி, மகர ராசியை குரு பகவான் பார்க்குறாரு. இப்போ பலமடைகிற குரு உங்களோட ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போறார். அதாவது குரு பகவான் பலமடைகிற இந்த நிகழ்வு, வக்கர நிவர்த்தி அடைகிற நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரிக்கு பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச தினத்தன்று நிகழுது அப்படிங்கிறதால அன்றைய தினத்துல காலையிலேயே முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சுட்டு மாலை நேரத்துல குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வெள்ளை கொண்ட கடலையை நைவேத்தியமா படைச்சு ஏலபாலைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இந்த குரு வக்கர நிவர்த்தி காலகட்டத்துல கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும். சரி, இப்ப உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட வக்கர நிவர்த்தி காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி அப்படின்னு இப்ப சொன்னோம்னா ரொம்ப ஒரு சோதனையை சந்திச்ச ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஓடுனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படிம்பாங்க, ஓடி ஜெயிக்கலாம் அப்படின்னு. ஆனா இப்ப கடகராசியை பொறுத்த வரைக்கும் லாப வீட்டுல குரு, ஓடாமலே ஜெயிக்கிற இடம், ஆடாமலே ஜெயிக்கிற இடம். ஆனா ஜெயிக்க முடியல. என்ன கஷ்டப்பட்டாலும் கூட பத்து ரூபா முன்னுக்கு வர முடியல, பத்து ரூபா கடனாக தான் ஆகுது. பிரச்சனைகளோட தாக்கம் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கே தவிர பெருசாக ஒன்றும் சாதிக்கவே முடியல அப்படிங்கிற ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இருக்கு. என்ன காரணம்னா குரு பகவான் லாப வீட்டில் இருந்தாலும் வக்கரமாகி போயிட்டார், பலம் இல்லை அவருக்கு. அவராலேயே பலம் இல்லாமல் உட்காந்துருக்காருங்கிறப்ப அவரால் நம்மளை ஒன்றும் செஞ்சு காப்பாற்ற முடியாது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி, அது அஷ்டமத்தில் சனி மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுது. நமக்கு கொடுக்க வேண்டிய கிரகம் கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்துட்டு கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் நம்மளை துன்புறுத்துற கிரகம் அப்படிங்கிறது வலுவாக உட்காந்துருக்கு. எதிராளிகளோட பலம் கூடி போச்சு, நம்மளோட பலம் குறைஞ்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு சண்டைக்கு போனோம்னா பத்து பேரை ஓட்டிட்டு நம்ம போறோம்டா, எவுத்தாப்புல நூறு பேர் வருவான், நம்ம கூட இருக்க பத்து பேரும் ஓடி போடுவான் அப்படிங்கிற கதை தான் இந்த குரு வக்கர காலகட்டம், அஷ்டம சனி வலுவடைஞ்ச காலகட்டம். இப்போ உங்களோட பலம் கூட போகுது, எதிரிகளோட பலம் ஒரு பக்கம் கூடினாலும் உனக்கு சரிக்கு நிகர் நான் நிற்கிறேன்டா அப்படின்னு நீங்க எதிர்த்து நிற்கக்கூடிய அளவுக்கு இந்த குரு பகவானோட வக்கர நிவர்த்தி காலகட்டத்துல பலம் அப்படிங்கிறது கூடுது. லாப வீட்டில் குரு பகவானோட அந்த பலம் அப்படிங்கிறது கூடுது. குரு யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் பலமடைகிறார் அப்படிங்கும்போது எதிராளிகளை எல்லாத்தையும் சம்ஹாரம் பண்ண போற ஒரு அமைப்பு. அதான் வஜ்ராய யோகம். எப்பேற்பட்ட ஆயுதங்கள் வந்தாலும் அதை விட என்கிட்ட பெரிய ஆயுதம் இருக்கு. பத்தாயிரம் ரூபா கடன் இருக்கா, வா இருபதாயிரம் ரூபா நான் சம்பாரிச்சு வச்சிருக்கேன், இந்தா அப்படி பத்தாயிரத்தை தூக்கிட்டு கிளம்பு அப்படின்னு கடனெல்லாம் அடைச்சிட்டு கம்பீரமா நிற்கக்கூடிய காலகட்டம். அது மாதிரி கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த அஷ்டம சனி வந்து என்ன பண்ணியிருக்குன்னா தோல்விகளை கொடுத்துருக்கும், துரோகங்களை கொடுத்துருக்கும், அவமானங்களை கொடுத்துருக்கும். திருமண திசையெல்லாம் அவமானம். நம்புனவன் முதுகுல குத்திருப்பான். கடகராசிக்காரர்களை நிற்க வச்சு சட்டையை ஊத்துட்டு பார்த்தோம்னா முதுகுல குத்தப்பட்ட காயங்கள் தான் இருக்குமே ஒழிய நெஞ்சில குத்தப்பட்ட காயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. பெண்களால அவமானத்தை சந்திச்சிருக்கலாம் ஆண்கள், ஆண்களால அவமானம் சந்திச்சிருக்கலாம் கடகராசி பெண்கள். இப்படியே மாற்று இனத்தவர்களால மானபங்கம் ஏற்பட்டக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. இதுக்கு மேல உங்க மேல சுமத்தப்பட்ட பழியை தொடச்சி எறிஞ்சு நான் சுத்தமானவன் அப்படின்னு நிரூபிக்க போறீங்க. அதோட கடந்த காலகட்டத்துல வீண் பழி சுமத்தப்பட்டு கேஸ் போட்டிருக்கலாம், சில பேர் சிறைக்கு கூட போயிருக்கலாம். செய்யாத தப்புக்கு என் மேல கேஸை போட்டாங்களே அப்படின்னு தண்டனைகளை கூட அனுபவிச்சிருக்கலாம். இப்ப அது எல்லாத்தையும் உடைச்சி வெளியே வந்து பழி தீர்க்க போற ஒரு காலகட்டம், விஸ்வரூபம் எடுக்க போற ஒரு காலகட்டம் வந்திருக்கு. அதாவது ஆறாம் இடத்துக்கு அதிபதி பலமடைகிறார் அப்படின்னா எதிராளிகளோட பலம் கூடுன்னு அர்த்தம் கிடையாது. அவர் எந்த இடத்துல பலமடைகிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும் இல்லையா? லாப வீடு. அப்ப சத்ரு சம்ஹார அமைப்பு அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்குறாரு. கடன் அடையும், நகை நட்டெல்லாம் மீட்டுக்கிட்டு வரலாம். சும்மா ஏதாவது ஒரு வீடு கட்டுறேன், ஒரு இடம் வாங்குறேன்னு கடந்த காலகட்டத்தில் நகை நட்டு பூரா போய் பேங்க்ல கிடக்கும். இல்லைன்னா ஒரு வீடு கொஞ்சோண்டு காசு வச்சுட்டு ஆரம்பிச்சிருப்பீங்க, லோன் போட்டுடலாம் அப்படின்னு, லோனு கிடைச்சிருக்காது. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி குப்பை காரணத்தை சொல்லி தள்ளுபடி பண்ணியிருப்பான், ஊடு பாதியில நின்று இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு இடத்த வித்துட்டு மீதி பாதி வீட்டை வேலை செஞ்சுக்கலாம்னு பார்த்தா இடம் வித்துருக்காது, எவனா தட்டி விட்டு போயிருப்பான். இல்லைன்னா குறைஞ்ச விலைக்கு கேட்பான், இல்லைன்னா வில்லங்கம் வரும். இப்படியெல்லாம் கட்டுமான வேலைங்கிறது பாதியில நின்று ஊரோட ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளான நிலைமை அப்படிங்கிறது இதுக்கு மேல இருக்கவே இருக்காது, நான் எழுதி தரேன். அதே மாதிரி பதினோராம் இடத்துல அவர் பலமடைகிறார் அப்படிங்கிறதால வருமானம் கூடும். எந்த ஒரு காரியத்தை திட்டம் போட்டாலும் திட்டம் போட்டபடி அதை நீங்க செஞ்சே தீருவீங்க, அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே மாதிரி உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். வேலை வெட்டி இல்லாம இருக்கான், ஊர் சுத்திக்கிட்டு இருக்கான், தெண்டை சோறு தின்னுட்டு இருக்கான், சொந்த பந்தங்களே தாய் தகப்பனே கூட திட்டியிருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ளேயே கூட பிரச்சனை வந்துடலாம். இருந்தாலும் ஒரு வேலைக்கும் போகாம ஊர் சுத்திட்டு இருக்கான், இவன் கூட நான் குடும்பம் நடத்துறது படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், இப்படி ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளானவங்க கூட நல்ல வேலைக்கு போய் உத்தியோகத்துக்கு போய் நானும் திறமசாலி தான், என்னை நீங்களாம் குறைச்சி மதிப்பிட்டீங்க அப்படின்னு நிரூபிக்க போற ஒரு காலகட்டம் இப்போ வந்திருக்கு. அதோட ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி குருதான் அப்படிங்கிறதால அவர் பலமடைகிறப்ப கண்டிப்பா சொந்த வீடு அப்படிங்கிறது அமைஞ்சு தீரும். வீடு கட்டலாம், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது பரிபூர்ணமா இருக்கு. தை இருபத்தொன்பதுக்கு மேல இப்போ வீடு கட்டினது பாதியில நின்னாலும் சரி, இல்லை இதுக்கு மேல கட்டணுங்கிற யோசனை இருந்தாலும் சரி, நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொந்த வீடு யோகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. இதுல குரு தசை நடக்கிறவங்க நூறு சதவீதம் இது எல்லாத்தையும் அனுபவிச்சே தீருவீங்க. மற்றவர்களுக்கு ஒரு எழுபது விழுக்காடு அப்படிங்கிறது நடந்தே தீரும். அதோட குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூணு அஞ்சு ஏழு இந்த வீட்டிலலாம் விழுவுது. மூணாம் இடத்துல குரு பார்வை விழுவுதுன்னா சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இந்த வக்கர காலகட்டத்தில் சகோதரர்களோட ஆதரவு குறைஞ்சிருக்கும். இப்போ அண்ணன் தம்பி இருக்கான், அங்காளி பங்காளி எல்லாம் எனக்கு கோப்பா நிற்கிறாங்க, எனக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் வந்துருவாங்க பார்த்துக்க, அல்ல அர்ஜென்ட்டுக்கு பத்து ரூபா வேணா கூட கொடுத்து உதவ அண்ணன் தம்பி தயாராக இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையை முன்னேற்றத்தில் தான் இருக்கும் அப்படிங்கிறத இந்த மூணாம் இடத்தோட குரு பார்வை அப்படிங்கிறது சொல்லுது. அதையோட அஞ்சாம் இடத்துல குரு பார்வை விழுவது பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை கிடைக்கும். புத்திரபாக்கியம் இல்லை, கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, எங்கேயாவது போனால் இன்னும் ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையான்னு கேட்டு கடகராசி பெண்களை கேள்வியாலேயே கொண்டு இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும், பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் பட்ட பாட்டுக்கு பலன் இருக்குது. எத்தனையோ கோயிலுக்கு போனேன், எத்தனையோ பரிகாரம் பண்ணேன், எத்தனையோ மருத்துவரை பார்த்தேன், எதுவும் நடக்கலைங்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதோட முக்கியமான விஷயம், பிள்ளைகள் நல்ல கல்வி கற்பாங்க, நல்ல வேலை கிடைக்கும். வரணமையாத பிள்ளைகளுக்கு கூட இப்போ வரன் அப்படிங்கிறது நல்லபடியாக அமையும். ஏழாம் இடத்துல விழுற குரு பார்வை திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறத செஞ்சு வைக்கும். கூட்டுத்தொழில் நல்லபடியாக இருக்கும். விலகி போன நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேருவாங்க. ஆக மொத்தம் அஷ்டம சனியோட கோரப்பிடியில சிக்கி படாத பாடுபட்டவர்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பகவானோட வக்ர நிவர்த்தி காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கும். கடகராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, தைப்பூசத்தன்னைக்கு குரு பகவானோட வக்கர நிவர்த்தி நடக்குது. அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு பாலபிஷேகம் செஞ்சுட்டு மஞ்சள் சாதத்தை குரு பகவானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கணும். குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு மஞ்சள் சாதம், அது ஒரு எலுமிச்சை சாதமோ இல்லை புளி சாதமோ நெய்வேத்தியமாக படைச்சு வெள்ளை கொண்ட கடலையில மாலை சாத்தி குரு பகவானை வணங்கிட்டு ஆதரவற்ற பள்ளி மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. இந்த குரு வக்கர காலம் உங்களை குபேரனாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களோட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லி உங்களை போற்றப்படக்கூடிய மதிக்கப்படக்கூடிய ஒரு நபராக மாற்றி காட்டக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.